ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம திருச்செந்தூருக்கு தாங்க வந்திருக்கோம், கோயிலுக்கு வந்திருக்கோம். என்னோடய ஃப்ரெண்டு தூத்துக்குடியில் ரெண்டு பேர் இருக்காங்க, மகேஸ்வரி, லாஜி. ரெண்டு பேருமே சேனல் வச்சுருக்காங்க. நம்ம யூடியூப் மூலமாக தான் ரெண்டு பேருமே பழக்கம். இப்போ ஒரு வருஷமாக தெரியும் ரெண்டு பேரையுமே. வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, வாங்கக்கா வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு அப்படின்னு. சரி, பொங்கல் லீவ் வந்துச்சு. என் பெரிய பையனும் நானும் தான் வந்திருந்தோம். ரெண்டு பேர் வந்து அப்படியே சரி திருச்செந்தூர் போயிட்டு வரலாமேன்னு நானும் ஃப்ரெண்டு ரெண்டு, என் பையன் ஃப்ரெண்டு ரெண்டு பேர், நாலு பேர் தான் வந்திருந்தோம். பாருங்கள், கூட்டமாக இருந்துச்சுங்க திருச்செந்தூரில், நல்லா சரியான கூட்டமாக இருந்துச்சு. லீவுனால், பொங்கல் லீவுனால் நல்ல கூட்டம். பஸ்ஸில் தான் வந்திருந்தோம். முன்னாடி ரெண்டு பேர் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் என்னோடய ஃப்ரெண்டு. யூடியூப் மூலமாக இந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ லைனில் நிற்கலாம்னு போகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருந்தனால இங்கே வீட்டிலேருந்தே கிளம்பும்போது மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. கோயிலுக்கு போக ரெண்டரை மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே லைனில் க்யூவில் நின்று போய் பார்க்கணுன்னா ரொம்ப லேட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு ஒரு டைம் போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காண்டி கூட்டத்தை பார்த்துட்டு போகல. ஏன்னா காலையில் லைனில் நின்றவங்களே பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நின்று தான் சாமி தரிசனம் பார்த்துருக்கோம்னு சொன்னாங்க.
ஏ செப்பலை கழட்டாம போறோம்.
அதனால் சரி நான் அடுத்து வந்து பார்த்துக்கரலாம் அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்லிட்டாங்க. நம்ம சும்மா வெளியில் நின்று சாமியை கும்பிட்டு பார்த்திங்கன்னா சரியான கூட்டம் எல்லா இடத்துலையுமேவும். சாமியை கும்பிட்டு அப்படியே கடற்கரையெல்லாம் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அங்கே இருந்துட்டு அப்படியேவும் கிளம்பிட்டோம். பாருங்கள், அன்னதானம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சும்மா சுற்றி அப்படியேவும் கோயிலை சுற்றி கொஞ்ச நேரம் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு சாமியை கும்பிட்டு கடற்கரைக்கு போயிட்டோம். எல்லோரும் நல்லா உட்காந்து சாப்பிட்றாங்க. அங்கங்கே கூட்டமாக தாங்க இருந்துச்சு. நாங்கள் போகிற டைம் லீவ் டைம்னால ரொம்ப அதிகமான கூட்டமாக தான் இருந்துச்சு. கோபுரம் சாமி கும்பிட்டு வர்றவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. போய் லைனில் நின்று சாமி தரிசனம் பார்க்குறவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. நூறுரூவா டிக்கெட்டு இரநூறுவா டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா லைனில் அவ்வளோ கூட்டமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ லைன் இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? லைனில் நின்று மணிக்கணக்காக நின்று தான் சாமி தரிசனம் பார்த்துருக்காங்க. எனக்கே கொஞ்சம் மனம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, இவ்வளோ தூரம் போய் நம்ம சாமி தரிசனம் பண்ண முடியலையேன்னு. பரவாயில்ல, நம்ம கோ கோபுரத்தை பார்த்தாலே கோடி புண்ணியம் வரும்னு சொல்லுவாங்க. சாமியை கும்பிட்டு கோபுரத்தை பார்த்து சாமியை கும்பிட்டு கடற்கரையில் போய் சாமியை கும்பிட்டு அப்படியே வந்துட்டோம்.
பாருங்கள் லைனில் எவ்வளோ தூரம் நிற்கிறாங்கன்னு. சரியான கூட்டங்க. நேரத்துலேயே போயிருந்தோம்னா சாமி தரிசனம் பார்த்துருக்கலாம். காலையிலேயே போயிருந்தோம்னா. வீட்டிலேருந்து கிளம்பும்போதே லேட்டு. அதனால் சரி நமக்கு கிடச்சது அவ்வளோதான் அப்படின்னு போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நம்ம மனசு தாங்க காரணம். சாமி எங்கேயும் தூண்லேயும் இருப்பார், துரும்புலேயும் இருப்பார்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம மனசார சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் இருந்து அப்படியே வந்துட்டோம். பாருங்கள் கூட்டம் பாருங்கள். இங்கே நின்று தேங்காய் உடைக்கிறவங்களும் உடைக்கிறாங்க முன்னாடி. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே கடற்கரைக்கு போயிட்டோம். பாருங்கள் குழந்தைய வச்சுட்டெல்லாம் நிற்கிறாங்க பாருங்கள். அதான் சரியான கூட்டங்க இந்த பொங்கல்னால். எவ்வளோன்னு பாருங்கள். இங்கே எல்லாம் நல்லா அந்த ஷெட்டெல்லாம் போட்டனால எல்லோரும் உட்கார்றதுக்கு நல்லா வசதியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் கூட்டமாக தான் இருந்துச்சு பாருங்கள். ஒரு வாரம் லீவ் விட்டனால சரியான கூட்டம். கடற்கரையிலையுமே குளிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. குளிக்க தடை போட்டிருக்குன்னு சொன்னாங்க. வந்து பார்த்தா எல்லாருமே குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க கடற்கரையில். கடலில் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் சும்மா அப்படியே கொஞ்சம் நேரம் போய் கால் நனைச்சிட்டு அப்படியே உள்ளே கொஞ்சம் நேரம் இருந்தேன். என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வரல, என் பையனும் வரல. நான் மட்டும்தான் கடலில் போய் கால் நனைச்சிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே நின்றுட்டு அப்படியே வந்துட்டேன் மேலே. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டு வரமாட்டேன்ட்டாங்க. என் ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே அவ்வளோ பயம். ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் மேலேயே நின்றுக்கிட்டாங்க பாருங்கள். நான் மட்டும் உள்ளே இறங்குறேன். கீழே கடலில் போய் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு வரேன் அப்படின்னு கீழே இறங்கிட்டேன் பாருங்கள். ஆனால் கடல் வந்து கொஞ்சம் ஆழமாகவே ஒரு ஆள் மட்டும் மேலேயே பாருங்கள். தண்ணி கீழே போயிடுச்சு பாருங்கள். குளிக்கிறவங்க குளிச்சுட்டு தான் இருந்தாங்க உள்ள. நல்லா இருந்துச்சு பாருங்க. அலை நல்லா வந்துக்கிட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு பார்க்கவே. குளிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. சரி நான் அடுத்து வரும்போது குளிச்சுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா குளிக்க வந்து தடை போட்டிருக்காங்கன்னு சொன்னனால எந்த ஏற்பாடும் பண்ணாமல் வந்துட்டோம். ட்ரெஸ் எதுவுமே எடுக்காமல். இல்லைன்னா வந்து குளிச்சிருந்துருக்கலாம். இந்த மாதிரி குளிக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்துருக்கலாம். பரவாயில்ல, நம்ம கடலில் கால் வச்சாலே போதும், நல்லா ஜாலியாக இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் தான் வரமாட்டேன்ட்டாங்க கீழே. பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு தண்ணி.
நல்லா கீழே போயிடுச்சு பாருங்க, ஆழமாக. அலை நல்லா வந்துருச்சு பாருங்க. திருச்செந்தூர் போனாலே நல்லா வைப்பு நல்லா இருக்கும். வியாழக்கிழமை போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். திருச்செந்தூர் போனீங்கன்னா குருஸ்தலம் திருச்செந்தூர். பௌர்ணமிக்கெல்லாம் சரியான கூட்டமாக இருக்கும் பாருங்க திருச்செந்தூரில். நைட்டு வந்து தங்கி சாமி தரிசனம்லாம் பண்ணிட்டு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்ல விசேஷமாக இருக்கும். பாருங்க அலை எப்படி வருதுன்னு பாருங்க, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்கிட்டாவது கொஞ்சம் கம்மியாக குளிச்சாங்க, அந்த சைடில் நிறைய பேர் குளிச்சாங்க. என் ஃப்ரெண்டு சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, போதும்க்கா வாங்க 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 அப்படின்னு. குட்டி பசங்கள்லாம் பாருங்கள் நல்லா ஜாலியாக குளிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க தண்ணியில். அங்கே பாருங்க, அந்த சைடு தான் நல்ல கூட்டமாக குளிச்சுட்டு இருந்தாங்க, நிறைய பேர் குளிச்சாங்க. எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு அந்த மலையை வந்து நல்லா ஒரு ஆள் மட்டும் டைம் பாருங்க, கீழே போயிடுச்சு தண்ணி. பிள்ளைகளை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. கடையெல்லாம் போட்டிருந்தாங்க பாருங்க, நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்டு மகேஸ்வரி இந்த ஃபேண்டா கலர் சேலை இருக்கு பாருங்க, அவங்க தான் இந்த பொரியெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்தோம். ரெண்டு பேருமே சேனல் வச்சுருக்காங்க, ராஜி சிவா விலாகு, இவங்க மகேஸ்வரி சேனல் வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டு பேருமே நல்லா டெய்லியுமே நல்லா பார்த்துக்குவாங்க.
எனக்கு போதும், அவ்வளோதான். என்ன எடுக்க போதுமா?
நல்லா ஜாலியாக கடையில் சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க வீட்டுக்கு. நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. வருவாங்க சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ விநாயகரையும் அப்படியே போகும்போது கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. கண்ணம்மாஸ் விலாக் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே பாருங்க, நல்லா கோலம் போட்டு. பாய், நன்றி, வணக்கம்.